அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்மளுடைய கமெண்ட்ஸில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மிக ஆர்வமாக கேட்கக்கூடிய கேள்வியானது என்ன அப்படின்னா, 6ஆம் தேதி 1வது மாதம் நடந்த ஏஇ எக்ஸாமுடைய ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படின்னு சொல்லுங்கள் சார்னு நம்ம கமெண்ட்டில் அதிகமாக கேட்டிருந்தாங்க. நம்ம லாஸ்ட் வீக்கில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த ஏஇ ரிசல்ட் வந்து பிப்ரவரி மாதம் வரும்னு TNPSC உடைய ரிசல்ட் ஷெடியூலில் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து பிப்ரவரி மாதம் வந்து வரலை. அதனால் மார்ச் மாதத்தில் அந்த எக்ஸாம் ரிசல்ட் தள்ளி வச்சுட்டாங்க. அந்த மார்ச் மாதம் வெளியான எல்லா ரிசல்ட் ஷெடியூல்லையுமே ஏஇ ரிசல்ட் வந்து மார்ச் மாதம் வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே 6ஆம் தேதி நடந்த மற்ற எக்ஸாமுடைய ரிசல்ட்டை எல்லாம் TNPSC வந்து சொன்ன மாதிரி வெளியிட்டாங்க மார்ச் மாதத்தில். ஸோ சேம் இதே அந்த ஏஇ எக்ஸாமோட ரிசல்ட்டும் மார்ச் மாதம் வெளிவரும் அப்படின்னு நம்ம வந்து TNPSC ரிசல்ட் ஷெடியூலை மேற்கோள் காட்டி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போ நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவை நாம் சொல்லியிருந்தோம் அந்த வீடியோவில். ஒன்று, இந்த மார்ச் மாதம் முடிகிறதுக்குள்ளே ஏஇ ரிசல்ட் வரணும். அப்படி வரலை அப்படின்னா இன்னொரு என்ன வாய்ப்பு இருக்குன்னா, இந்த ரிசல்ட்டு ஷெடியூலில் வந்து அவங்க ரிசல்ட்டு வெளியாகக்கூடிய இதை வந்து அந்த மாதத்தை மாற்றி விட்டுட்டு ஏப்ரல்னு மாற்றினாங்கன்னா ஏப்ரலில் தான் வரும். ஸோ ஒன்று, இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே ஏஐ ரிசல்ட்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மார்ச் எண்டில் TNPSC வந்து ஒரு ரிசல்ட் ஷெடியூலை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி அனௌன்ஸ் பண்ணும்போது அதுலேயும் வந்து ஏஇ ரிசல்ட் வந்து மார்ச்சுன்னு இருந்தால் ஓகே, இல்லாட்டி ஏப்ரல்னு மாற்றி வந்தால் ஏப்ரலில் தான் வரும்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொன்னது கொஞ்சம் கூட மாறாமல் TNPSC இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் வெளியாகும் சொன்னாங்க. நம்மளோட மார்ச் மாதம் முடிய போகுது, 25 ஆச்சு. ஸோ இன்னும் 25இல் வெளியான ரிசல்ட் ஷெடியூல்லையுமே 24, 25இல் வெளியாச்சு. அப்போ கூட வந்து அவங்க அந்த இதில் வந்து மார்ச்சுன்னு தான் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம அதை மேற்கோள் காட்டி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி மார்ச் மாதம் ஏஇ ரிசல்ட்டு வரணும், அது ஒரு பாயிண்ட்டு. அப்படி வரலை அப்படின்னா TNPSC March மாதம் எண்டில் ரிசல்ட் ஷெடியூல் ஒன்றை பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதில் ஏஇ உடைய எக்ஸாமை பப்ளிஷ் பண்ணுற ரிசல்ட்டு வந்து ஏப்ரல்னு போட்டாங்கன்னா போட்டு வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி 28 மார்ச் 24 அப்படின்னு ரிசல்ட்டு ஷெடியூல் வந்து இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வழக்கம் போல் நம்மளுடைய ஒவ்வொரு எக்ஸாம் ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு போட்டிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நம்மளுடைய 9வது சீரியல் நம்பர் பாருங்கள். Post included in the combined engineering service examination. So 13/10 call for செய்யப்பட்டு 358 + 25 போஸ்ட்டுக்கான எக்ஸாம் அறிவிப்பு வந்து வெளியாகி ஜனவரி 6ஆம் தேதியும் 7ஆம் தேதி எக்ஸாம் நடந்துச்சு. பிப்ரவரி மாதம் ரிசல்ட் வரும்னு சொன்னாங்க. ஆனால் பிப்ரவரி முடிஞ்சிருச்சு, மார்ச் வரும்னாங்க, மார்ச்லேயும் வரல. பார்த்தீங்களா, நம்ம சொன்ன மாதிரியே result will be published in April 2024ன்னு போட்டாங்க. அப்போ இந்த மாதம் வரலை. இன்னைக்கு கூட கமெண்ட்டில் எல்லோரும் கேட்டாங்க, சார் மார்ச்சே முடிய போகுது சார் அப்படின்னு. நம்ம சொல்லியிருந்தோமே ப்ரீவியஸ் வீடியோவில், மார்ச் 31 வரை டைம் இருக்குது. ஸோ 31இல் அந்த 31க்குள்ளே மார்ச் மாதத்துக்கு அந்த மார்ச் 31க்குள்ளே அவங்க ரிசல்ட்டை வந்து வெளியிட்டால் தான். அப்படி இல்லைன்னா ரிசல்ட்டு ஷெடியூலை வெளியிட்டு அதில் மந்த்தை மாற்றி வெளியிட்டுருவாங்க பாருங்கள் சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே வந்து TNPSC வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதனால் இனிமேல் நம்ம ஏப்ரல் மாதம் தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அதனால் ஏஇ ரிசல்ட் வந்து இந்த மார்ச் மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏப்ரல் மாதம்னா நம்ம என்னத்தை பார்க்குறது? ஏப்ரல் 1st வருதா, இல்லை ஏப்ரல் 2nd அதாவது பாதியில் வருதா, இல்லை எப்போதே நம்ம பார்க்குறது? ஆனால் நான் அந்த ரிசல்ட் ஷெடியூலாம் நம்ம வந்து நம்புறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம சொன்னோம், ஏன்னா அவங்களே கீழே போட்டிருப்பாங்க, இது வந்து தோராயமாக தான் போட்டிருக்கோம் அப்படின்ட்டுருப்பாங்க. இது வந்து டென்டேட்டிவான ஒரு இதுதான், இது கன்ஃபார்ம்டு கிடையாது. 10 எக்ஸாம் போட்டாங்கன்னா அது 2 எக்ஸாம் வந்து நடக்கும். ஆனால் நம்ம வந்து TNPSC வெளியே நம்ம அப்டேட் பண்ணி நம்மளுடைய இது இல்லையா? ஸோ வந்து மார்ச் மாதம் இதுக்கு முன்னால் வெளியான ரிசல்ட் ஷெடியூலில் கூட அவங்க சொல்லியிருந்தாங்க ப்ராப்பராக. ஆனால் இப்போ இந்த மாதிரி தள்ளி போகிறதுங்கிறது என்ன சொல்கிறதுன்னு தெரில. நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ அது ஏஐ ரிசல்ட் எப்போ வரும்னு தெரியாது. நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தென் நம்ம அப்புறம் வந்து நம்ம இது பண்ண வேண்டியது தான். ஸோ இதுதான் இன்றைக்கி உள்ள நிலவரம். ஸோ நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து ஏப்ரலில் தான் வெளியாக சொல்லியிருக்காங்க. ஏப்ரல்லையாவது வருமானு நமக்கு தெரியாது. ஆனால் சொல்லியிருக்காங்க ஆனால் ஏப்ரலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன்று ஏப்ரலில் வரணும், இல்லாட்டி இதே மாதிரி ரிசல்ட் ஷெடியூலை வந்து விட்டு அது மே மாதமோ இல்லை ஜூன் மாதமோ தள்ளிட்டு போகலாம். நம்ம கையில் கிடையாது. அது TNPSC மட்டுமே தெரியக்கூடிய ஒரு ரகசியம். அதனால் இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ வேற்கொண்டு ஏதாவது டவுட்னா நான் என்னோடய கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.